அன்பான நண்பர்களே, நம்ம இப்போ நிற்கிறது வந்து பாப்பாங்குளத்தில் நிற்கிறோம். தென்காசி மாவட்டம் பாப்பாங்குளம். தென்காசியில இருந்து திருநெல்வேலி போகக்கூடிய ரோட்டில் பாப்பாங்குளத்துல இருந்து உள்ள இந்த சிமெண்ட் ரோட்டில் நீங்கள் நடந்து வரக்கூடிய தூரத்தில் ஒரு 2.5 ஏக்கர் தோப்பு விற்பனைக்கு வந்திருக்கு. நல்ல அருமையான ரோடுங்க பாருங்க. பக்கத்துல வீடுகள் இருக்கு பாருங்க. இதுல வீடு இருக்கு அண்ணா பாருங்க. இது பூரா வீடுகள் இருக்கு. இதுல ஃபுல்லாமே ரோட்டு முகப்புல தான் இருக்கு. இங்க பாருங்க, இது பூராமே இது ஒரு ஆத்துக்கு போகக்கூடிய பாதை. அதனால தண்ணி வசதி எல்லாமே நல்லா இருக்கும். உள்ளதான் ஆறு இருக்கு. இந்த சிமெண்ட் ரோட்டு மேலேயே இந்த இடம் இருக்கு. இங்க பாருங்க, இதுலதான் நம்ம இடம் இருக்கு. இதுல ஒரு 2.5 ஏக்கர் இடம், 2.5 ஏக்கர் தோப்பு இருக்கு. தென்னை இருக்கு, சப்போட்டா இருக்கு, இன்னும் நிறைய மரங்கள் இதுல இருக்கு. அதே மாதிரி தென்காசி மாவட்டத்திலே, அதுவும் குறிப்பா இந்த பகுதியில, கடையம் பகுதியில மிக கம்மியான விலை இது மட்டும்தான். நானும் நிறைய இடங்களுக்கு போயிருக்கேன். இந்த ரேட்டு எங்கேயுமே சொல்லலை. எவ்வளோ ரேட்டுங்கிறத நீங்க ஃபோன்ல கேட்டீங்கன்னா நான் சொல்றேன். ஏன்னா நான் பொதுவாக வந்து விலையை வந்து ஃபோன்ல சொல்றது இல்லை. அதே மாதிரி நம்ம ஃப்ரீ கரண்ட் இருக்கு, கிணறு இருக்கு, எல்லா வசதியும் இருக்கு. தோப்பு நிறைய பேர் தோப்பு கேட்டிருந்தீங்க, விலை சௌரியமா கேட்டிருந்தீங்க. இந்த தோப்பு எடுத்து போட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து வழி பாதையும் நீட்டா இருக்கு. அழகா நீங்க வந்து தார் ரோட்ல இருந்து ஒரு 15-20 அடி இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த ரோடு நல்ல அருமையான ரோடு. அதுல சிமெண்ட் ரோட்ல நீங்க வந்தீங்கன்னா பக்கத்துல இருக்கு. பக்கத்துல ஆறு இருக்கிறதுனால தண்ணி எப்பவுமே வத்தாது. நல்ல தண்ணி வசதி இருக்கும். வேணுங்கிறவங்க ஸ்கிரீன்ல தெரிய நம்பருக்கு மறக்காம கான்டாக்ட் பண்ணுங்க.